எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு முக்கியமான விஷயம், எல்லார் வாழ்க்கையிலையும் இன்றைக்கி எதிர்மறை எண்ணங்கள் அதிகமாக ஆயிடுச்சு. எதிர்மறை எண்ணங்களால் நிரம்பி வழியுதுன்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட எதிர்மறை எண்ணங்களை எப்படி போக்குறது, இல்லை அது வரும்போது அதை எப்படி சமாளித்து நம்மளுடைய வாழ்க்கையில் நேர்மறை எண்ணங்களோட நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸோட முன்னோக்கி போகிறது அப்படிங்கிறத மட்டும் பார்ப்போம். இந்த ஒரு விஷயத்தை எல்லா சுயமுன்னேற்ற அறிஞர்களும், சுயமுன்னேற்றத்தை பற்றி பேசக்கூடிய எல்லா அறிஞர்களும் சொல்லியிருக்காங்க. முக்கியமாக டாக்டர் எம்ஆர் கோப்மேயர் அப்படிங்கிறவர் இதோ உதவி அப்படிங்கிற புஸ்தகம் கண்ணதாசன் பதிப்பகத்திலிருந்து நமக்கு கிடைக்கிது. கோப்மேயர் அவர்கள் நிறைய, ஐ மீன் அவர் ஒரு சைக்காலஜிஸ்ட், அந்த உளவியல் நிபுணர், நிறைய பேருக்கு வந்து வெற்றிக்கான விஷயங்களை வந்து சொல்லியிருக்கிறாரு. அதில் ஒரு விஷயந்தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது. அதாவது அவர் தன்னுடைய அந்த இதோ உதவி புஸ்தகத்தில் ஒரு சாப்டரில் சொல்கிறாரு, நம்ம வாழ்க்கையில் தோல்விகளுக்கு காரணம் எங்கே ஃபுல் ஸ்டாப் பீரியட்ஸ், அதாவது பீரியட் பீரியட்னா ஃபுல் ஸ்டாப், அந்த ஃபுல் ஸ்டாப் எங்கே வைக்கிறதுன்னு நமக்கு தெரியாததுனால தான் அதிகபட்சமான பிரச்சனைகள் வருது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாரு. ஸோ ஒரு நெகட்டிவ் எண்ணம் வருது அப்படின்னா அந்த இடத்துல நமக்கு ஃபுல் ஸ்டாப் வைக்க தெரியணும். ஃபுல் ஸ்டாப் வச்சேன்னா மட்டும்தான் நமக்கு அதுக்கு அடுத்தது என்ன அப்படிங்கிறது வந்து நம்மளால் செயல்படுத்த முடியும், நினைக்கக்கூட முடியும். அப்போ அது தெரியாத பட்சத்தில் நம்மளால் என்ன பண்ண முடியும்? ஒரு கெட்டது நடக்குது, அங்கே ஃபுல் ஸ்டாப் வைங்க. ஒருத்தனை பற்றிய அவதூறான எண்ணங்கள் தோன்றுறது, ஃபுல் ஸ்டாப் வைங்க. ஒரு எதிர்மறை எண்ணம் ஏதோ ஒரு விஷயத்தில் தோன்றுது, அங்கே ஃபுல் ஸ்டாப் வைங்க. ஒரு தேவையில்லாத ஒரு காரியம் நடைபெறுது, தேவையில்லாத நமக்கு அவசியமில்லாத ஒரு காரியம் நடைபெறுது, அங்கே ஃபுல் ஸ்டாப் வைங்க. அந்த ஃபுல் ஸ்டாப் வைக்கிறது நிறுத்த தெரியணும். அந்த இடத்துல வந்து ஃபுல் ஸ்டாப் வச்சு அதை ஸ்டாப் பண்ண தெரியணும். அப்படின்னா நம்மளால் வந்து இந்த அந்த முற்றுப்புள்ளி, ஸோ ஃபுல் ஸ்டாப் தமிழ் வார்த்தை முற்றுப்புள்ளி, அந்த முற்றுப்புள்ளியை வைக்க தெரிஞ்சேன்னா நமக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த முற்றுப்புள்ளி வச்சுக்கிட்டு அடுத்த வாக்கியத்தை, அதாவது நம்மளுடைய வாழ்க்கை வாழ்க்கைங்கிற அத்தியாயத்தில் வாழ்க்கைங்கிற புத்தகத்தில் இருக்கக்கூடிய ஒரு அத்தியாயத்தில் ஒரு சென்டென்ஸ்க்கு ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டு, நெகட்டிவான ஒரு ஸ்டெ சென்டென்ஸ்க்கு வந்து அந்த முற்றுப்புள்ளி வைத்துட்டு அடுத்த வாக்கியத்தை சிறப்பாக தொடங்க முடியும். ஆனால் ஃபுல் ஸ்டாப் வைக்கலைன்னா என்ன ஆகும்? ஃபார் எக்ஸாம்பிள், நமக்கு அவசியமில்லாத ஒரு பேச்சு, ஒரு சுற்றி நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க, நமக்கு தேவையில்லாத ஒரு பேச்சு, நம்மளை பற்றிய ஒரு கிரிட்டிசிசமாக இருக்கலாம், நம்மளை பற்றிய ஒரு விமர்சனமாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் இருக்கு. அது நடக்குது அப்படின்னா அந்த இடத்துல அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி ஒன்றும் நம்ம வைக்கணும், நம்ம வச்சுட்டு அங்கேருந்து விலகணும். இல்லைன்னா மற்றவங்கள மற்றவங்கள போய் நம்ம போயிட்டு அவங்கள போயிட்டு நம்ம ஃபோர்ஸ் பண்ண முடியாது, நீங்கள் இதெல்லாம் என்னை பற்றிலாம், ஏன்னா அது சண்டையில் போய் முடியும். அதுக்கு பதில் அதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டு நம்ம அடுத்து பாசிட்டிவாக வந்து போகிறதுக்கு செயல்படணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு கோப்மேயர். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா எதிர்மறை எண்ணங்கள் வரும்போது என்ன பண்ணணும் நம்ம அப்படின்னா அந்த இடத்துல அந்த ஃபுல் ஸ்டாப் வைக்கணும். எதிர்மறை வ எண்ணங்கள் வருது, மனசுக்குள்ளே வருதுன்னாலே அவர் சொல்கிற மாதிரி ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டு அந்த இடத்துல அந்த கேப் இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே நேர்மறை எண்ணங்களை வச்சு நிரப்பணும். இதை தான் வந்து சொல்கிறாங்க, நேர்மறை எண்ணங்களை வைத்துக்கொண்டு நாம் நிரப்ப வேண்டும். நேர்மறை எதிர்மறை எண்ணங்கள் நம்ம ஐயோ ஒருத்தன் மேலே வந்து பொறாமையாக இருக்கும், இல்லைனா வந்து ஒருத்தனை பார்த்து எரிச்சலாக இருக்கும், இல்லைனா வந்து என்னடா வாழ்க்கை இப்படியே ரொம்ப மோசமாக போகுது அப்படிங்கிற ஒரு ஒரு விதமான ஒரு மனசுக்குள்ள ஆதங்கங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். இது எல்லாமே எதிர்மறை விளைவுகளை மட்டும்தான் ஏற்படுத்தும். பிரபஞ்ச விதிகள் பிரகாரம் பார்த்தோம்னா நம்ம என்ன நினைக்கிறோமோ அதைத்தான் நம்ம அதிகமாக ஈர்க்கிறோம். அப்போ நம்ம வந்து எதிர்மறை எண்ணங்களோடு எப்போவுமே சோம்பி போய் உக்காந்துருந்தோம் அப்படின்னோம்னா உண்மையில் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த எதிர்மறை விஷயங்கள் தான் அதிகமாக நடக்கும். இதை தான் பட்டக்காலிலே படும் அப்படிம்பாங்க பெரியவங்க. ஸோ நம்ம வந்து ஏதோ ஒரு தோல்வி நம்ம வாழ்க்கையில் நம்ம சந்திச்சிட்டோம், இதனால் எதிர்மறை எண்ணங்கள், நெகட்டிவ் தாட்ஸ் நம்ம மைண்டுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த எதிர்மறை எண்ணங்களை பற்றி நம்ம நினச்சிக்கிட்டே இருக்கும்போது இனியும் நெகட்டிவ் விஷயங்கள் தான் வந்து நம்ம வாழ்க்கையில் அதிகமாக நடக்கும். அதுக்கு பதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ராபின் சர்மா தன்னுடைய புத்தகத்தில் Monk Who Sold His Ferrari, தனது பொக்கிஷத்தை விக் விற்ற துறவி அப்படின்னு சொல்லிட்டு தமிழில் மொழியாக்கம் பண்ணி வந்திருக்கு. இந்த புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு இடத்துல அருமையான ஒரு விஷயத்த சொல்லுவார் ஒரு இடத்துல. அதாவது எதிர்மறை எண்ணங்கள் வரும்போது அதை அந்த அதை வைத்து நிரப்பாமல் அந்த எம்டி ஸ்பேஸை நேர்மறை எண்ணங்கள், பாசிட்டிவ் விஷயங்கள். த உங்களுடைய வாழ்க்கையில் எத்தனையோ பாசிட்டிவ்ஸ் நடந்திருக்கும். நிறைய பேர் நம்ம அப்படி தான் வாழ்க்கையில் நம்ம நடந்த பாசிட்டிவ் எல்லாத்தையும் மறந்துடுவோம். ஒரு சின்ன நெகட்டிவ் நினச்சாலும் அதை நினச்சி ஐயோ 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 அப்படின்னு சொல்லிட்டு வருந்திக்கிட்டு உட்காந்துட்ருப்போம். அந்த மாதிரி இல்லாமல் இந்த நெகட்டிவ் தாட்ஸ் வரும்போது நேர்மறை எண்ணங்கள், வாழ்க்கையில் நடந்த எந்த பாசிட்டிவ் தாட்டாக இருந்தாலும் சரி, எதை நினச்சா நமக்கு சிலிர்க்குமோ, எதை நினச்சா நமக்கு வந்து ஒரு மாதிரி நமக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் தோணுமோ, அந்த ஒரு எண்ணத்தை நம் மனதிற்குள் ஏற்படுத்தி அந்த நெக் அந்த பாசிட்டிவ் தாட்டை வச்சு அந்த நெகட்டிவ் தாட்டை சப்ரஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்படி பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக எதிர்மறை எண்ணங்கள் ஒரு காலத்தில் வரவே வராது. ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் பாசிட்டிவ் மனிதராகவே இருப்பீங்க. பாசிட்டிவ் நிரம்பி வழியும், வாழ்க்கை பாசிட்டிவாக அமையும். இதுதான் இன்றைய செய்தி. மேலும் பல செய்திகளோடு நான் வரேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.